மிஸ், இந்தாங்க மிஸ், இலந்த பழம்.
இலந்த பழமா? ஓ, என்னடா இவ்வளோ கொண்டு வந்திருக்கேன்? நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிறேன். சரிங்களா? மீதி எல்லாம் நம்ம மாணவர்களுக்கே கொடுத்துடலாம். சரி, இது வந்து என்னது?
இலந்த பழம்.
இலந்தை பழம். இலந்த பழம் இல்லை, இலந்தை பழம்னு தான் சொல்லணும். சரிங்களா? இதோட உண்மையான பேர் அதுதான். ஏ போட்டு சொல்லக்கூடாது, இலந்த பழம். ஓகேங்களா? சரி, இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் குழந்தையிலேருந்து சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இதில் என்ன சத்துக்கள் இருக்குது யாருக்காவது தெரியுமா? சரி, இதில் வைட்டமின் சி இருக்கு. இதில் என்ன வைட்டமின் இருக்கு? சி வைட்டமின் இருக்கு. இது நமக்கு பித்தமாக இருக்குல்ல, அதாவது தலை சுத்துறது, வாந்தி, இதெல்லாம் ட்ராவல் போது வரும், சும்மா இருக்கும்போதும் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னா வரும். அப்போ இதை வந்து டெய்லி நம்ம சாப்பிட சாப்பிட இதை என்ன ஆகும், நமக்கு பித்தம் வாந்தியெல்லாம் நின்றுடும் இதை நம்ம சாப்பிட்டுட்டு வர. அது மட்டும் இல்லை, இருதய நோய், கழுத்து நோய், மன அழுத்தம், சரிங்களா? அப்புறம் ப்ரெஷர்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே என்ன பண்ணும், இது சரி பண்ணிடும்.
Yes, miss.
சரிங்களா?
Yes, miss.
அது மட்டும் இல்லை, தலைவலி, முதுகு வலி, அப்புறம் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதும் இந்த என்னது இலந்தை பழம் தான். சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை சாப்பிடாதவங்க கூட இனிமேட்டு என்ன பண்ணுங்க, இந்த சீசன் வரும்போது இலந்த பழத்தை டெய்லி வாங்கி சாப்பிடுங்க. சரிங்களா?
Yes, miss.
சரி, இப்போ நம்ம எல்லாருக்கும் கொடுத்துடலாமா?
Yes, miss. Thank you, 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 miss. Miss, thank you, miss. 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 Thank you, miss.
மாணவர்.
மாணவர்களே, நம்ம எப்பயுமே சீசனில் அந்தந்த சீசனுக்கு கிடைக்குது இல்லையா? ஒவ்வொரு சீசனுக்கும் பழம் கிடைக்கும். குளிர்காலத்தில் ஒரு பழம் இல்லையா? அப்புறம் வெய்ய காலத்தில் ஒரு பழம், மழை காலத்தில் ஒரு பழம் அப்படின்னு சீசனுக்கு வருது இல்லையா பழங்கள். அந்த பழங்கள்லாம் என்ன பண்ணணும்? அப்பப்போ நம்ம வாங்கி சாப்பிட்டு பயன்பெறணும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உதாரணத்துக்கு வெய்ய காலத்தில் மாம்பழம் கிடைக்குமா? சீசன் தானே. அப்போ அந்த மாம்பழத்தை நம்ம என்ன பண்ணணும்? உணவு சாப்பிட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த மாதிரி இனிமேட்டு அப்பப்போ சீசனுக்கு கிடைக்கிற பழங்களை நம்ம சாப்பிடணும், சரிங்களா? ஓகேங்களா?
Thank you, miss.
Thank you.
Thank you, miss.